வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கிற, எப்படி சொல்றதுன்னா, நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரு விஷயம்தான் Appreciation பண்றது, பாராட்டுறதுங்கிறது. பாராட்டுதல் எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம பண்ற ஒரு விஷயத்த நீ நல்லா பண்றேன்னு சொல்லணும், பாராட்டணும் அப்படின்னு. அது ஜென்யூனா பாராட்டணுங்க, உண்மையா பாராட்டணும். வாழ்க்கையில உறவுகள்ல ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கிற இந்த Appreciation, இது எப்படி கொண்டு வர்றது, இது இல்லாட்டி என்ன பிரச்சனைகள் வருது, எல்லாத்தையும் பார்க்கலாம். நான் உங்க அப்துல்லா. இனிதான் வீடியோ பாக்குறீங்கன்னா சேனலை ஃபுல்லா விசிட் பண்ணி பாருங்க, நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். லாஸ்டா போட்ட வீடியோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் அதே மாதிரி எண்ட் ஸ்கிரீன்ல பின் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. வாழ்க்கையில ஸ்டார்ட்ல இருக்கிற அந்த Appreciation, பாராட்டு பிறகு பிறகு ஏன் இல்லாம போகுது? ஏன்னா இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள போறோம், ஒரு கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு சகோதர சகோதரிகள் எப்படியோ வச்சுக்கலாம். இருந்தாலும் ஸ்டார்ட்ல அவங்க ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் நீ நல்லா பண்ற, நீ பண்றது நல்லா இருக்குன்னு பாராட்டு. நாட்கள் போக போக அது அவங்க பண்ண வேண்டிய விஷயம் தானே, அதுக்கு நான் எதுக்கு பாராட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த அப்ரிஷியேட் பண்றதை விட்டுடுறோம். அது விடுறதால என்ன நடக்குதுன்னா அன்பு குறையுது அப்படிங்கிறதையும் தாண்டி நிறைய பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிக்குது. குறிப்பா கவலை வருது, ஏ இவங்க நம்ம இவ்வளவெல்லாம் நம்ம பண்றோம், நம்மள ஒரு வார்த்தை அவங்க பாராட்ட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கக்கூடிய அளவுக்கு போகுதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட பாராட்டியிருக்காங்களான்னு கேட்டா ஆமா. தன்னுடைய வேலைய வேலையாளாக இருந்த, உதவி செய்யக்கூடிய பணியாளராக இருந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நான் நபி நபி அவங்க கிட்ட வேலை செஞ்சிருக்கேன், நபி அவங்க ஒரு தடவையாவது நீ எதுக்குப்பா இந்த வேலையை செஞ்சாய், தேவையில்லாத வேலையை ஏன் செஞ்சாய் இன்னும் கேட்டதில்லை, ஏன் இதுக்கு இந்த நேரத்துல இந்த வேலையை செய்யல அப்படின்னு சொல்லி என்னை திட்டினதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நபி அவங்க அப்ரிஷியேட் பண்ணிருக்காங்க, பாராட்டியிருக்காங்க. கொஞ்சம் யோசிங்க, வீட்டுல இருக்கும் ஒரு உம்மாவா இருந்தாலும் ஒரு தாய் சமைக்கிறா, இந்த சாப்பாடு நல்லா இருக்கோ இல்லையோ, நல்லா இருக்கும்ல, குறை சொல்றதை விட்டுட்டு அதுல என்ன பாசிட்டிவ் இருக்கு சொல்றது, நீங்க இன்னைக்கு பண்றது நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, பிடிச்சிருக்கு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. அவங்க மனசு அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லைங்க. அது வாங்க முடியாது வார்த்தைகள்ல இருந்து வெளிப்படுகிற சந்தோஷம். உங்களோட மனைவி உங்களுக்காக ஒரு விஷயத்த பண்றா, உங்களுக்காக டைம் கொடுக்குறாங்கன்னா, நீ இவ்வளவு கஷ்டத்துல இருந்தும் உனக்கோ இவ்வளவு பிரச்சனையெல்லாம் இருந்தும் நீ என்னை பாத்துக்கிற, எனக்கு டைம் கொடுக்குற, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்னு ஒரு வார்த்தை, நன்றிங்கிற ஒரு thank you அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஏதோ அல்லாஹ் உனக்கு ரஹ்மத் செய்வான், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நீ இப்படி எல்லாம் பண்றதால அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி பாராட்டி பாருங்களேன், அவங்க மனது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்னு. இந்த பாராட்டுதல், அப்ரிசியேட் பண்றதால நம்மகிட்ட எதுவும் குறைஞ்சு போகுதா?
இல்லையே. வெறும் வார்த்தைகள் தாங்க. இந்த வார்த்தைகள் தான் வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ நிறைய கவுன்சிலிங் ரீதியா பார்த்தோம்னாலும் நிறைய பிரச்சனைகள், நிறைய மனிதர்களுடைய ஏக்கத்துக்கு காரணம் நம்மளை அப்ரிஷியேட் பண்ற யாரும் இல்லையே, உண்மையா பாராட்டுறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்னு. அதனால இந்த வீடியோ பாக்குற நீங்க உங்க வீட்டுல இருக்கிறவங்கள, உங்க ரிலேஷன்ஷிப்ல உங்க கூட இருக்கிறவங்கள லாஸ்டா நீ பண்ண நல்லா இருக்குன்னு ஒரு விஷயத்தை எப்ப பாராட்டினோன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தையாவது, குறைஞ்சது ஒரு விஷயத்தையாவது நீ பண்றது நல்லா இருக்குன்னு அப்ரிஷியேட் பண்ணுங்க, பாராட்டுங்க. லைஃப் சந்தோஷமா, பெஸ்டா, பெட்டரா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ பண்ணலாம்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். நான் உங்க அப்துல்லா. நன்றிகளும் வாழ்த்துக்களும்.